செவப்பாக போலிருப்பா,
செவப்பாக போலிருப்பா,
செவத்த புள்ள யாருன்னு வாப்பா,
செவத்த புள்ள யாருன்னு பாப்பா,
எனக்கு புடிச்ச வாப்பா, எனக்கு புடிச்ச வாப்பா,
எனக்கு புடிச்ச பாப்பா,
இவ என் தம்பி ஒண்டாட்டி ஜெயபுரியாப்பா.
ஆமா அப்பா,
உன்னை தொட்டா மட்டும் பட்டுக்கிறோம்மா, அடி அது மாத்திரம் ஒத்துக்கிறோம்மா, நான் தொட்டா மட்டும் பட்டுக்கிறோம்மா.
உன்னை தொட்டா மட்டும் ஒத்துக்கிடுமா. தலைவா, என் தலைவன் நடையை பார், உடையை பார், கதையை பார். அண்ணே அங்கிட்டு வேணா, அப்புறம் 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 போல சீன் சீன் நடக்குது.
பொறுமதால ஓ அருமை தெரியாம வந்துட்டாப்புல. பொறுமதால ஏற்கனவே 3 கேஸில் உள்ளே போயிட்டு பார்த்தா வாய்தா எடுத்துகிட்டு வந்திருக்கேன். சின்ன பிள்ளை குட்டை ரொட்டியை பிடுங்கி தின்ற கேஸு, கிளவி வெளியே இருக்கும்போது பார்த்த கேஸு. என்ன டென்ஷன் ஆக்கிதே உள்ள வச்சுட.
தாத்தா யாரு நீ? திருவிழா நடந்துக்கிற ஓட வந்த ஏரியா யாரு?
ஐயோ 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 ஐயோ, என்னங்க இங்க வந்துருங்க, சண்டை போடாதீங்க சண்டை போடாதீங்க சண்டை போடாதீங்க.
இருத்தா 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 என்ன என்ன
கையை எடுக்கிறியா?
என்ன என்ன பண்ணி புருவ, என்ன பண்ணி புருவ?
எடுக்க முடியாதா? ஆ
ஏ
ஐயோ ஐயோ ஐயோ, எங்கேயா குத்தா
நான் தான் அபூர்வ ஆயிட்டேன் மிஸ்டர் ஆமா குஞ்சு.
அது என்னது இது?
அதான் ரோமத்தை இது பண்ணுறது.
என்னது? ஐயா, அவர் முடி இறக்குற ஆளா?
வேணுமா?
வாயிலே குத்தி புடிய உன்னைய.
முண்டைக்கு ஒத்த கண்ணு தெரியாது, அது மசுறு எடுக்கும்போதே கழுத்து அறுத்துக்கிருவேன். சுண்டி இல்லடா அரிநாச்சி மயனே வா.
யாரு ஏரியாவில் யாரு வந்து அலாட் பண்ற?
ஏய் நீ பாட்டுக்கு அதை வச்சு குத்தி போடாத. ஆளுகளை பாருங்க, என்னது மீசைக்கு ஆளுங்க.
நீ என்ன? நீ என்ன வேளா
ஏய் என்ன சொன்னீங்க? என்னங்க சொன்னீங்க?
நம்ம ஏரியா ரவுடி மொட்டை நாக்கு அவனுக்கு.
என்ன பண்ணிடுற நீ? யாரு?
தலைவா,
என்ன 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 கூட்டா
ரவுடியா? நான் கூட பயந்துட்டேன்.
என்ன
நல்லா பேசினாலே உன் வார்த்தை புரியாது.
வாயில ஓட்டு புருவேன்.
தலைவா தன்னால எங்க இருந்த தலைவா?
பாவம் நல்ல மனுஷனா இருக்காரு.
போய் பல்லு விளக்கிட்டு வானே.
என் தலைவா கெத்த பத்தியா வர்றா.
அடிச்சு விடு. அடி அடி அடி, கலத்து கலத்து கலத்து.
கிளச்சு கிளச்சு.
ஐயோ பொறுமசாமி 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 பொறுமசாமி. W W championship Radhakrishnan and Maruthamani UP belt championship.
Kilo 30, கிலோ 30 மொசக்கறி, கிலோ 30 மொசக்கறி, கிலோ 30 மொசக்கறி.
அந்த அந்த மாமா மாமா
எதாஸ் இல்ல இதாண்ட நாளைக்கு டைட்டில் எடுத்துக்க எல்லாரும். போதும், ஒரு மாதிரி இலை போறது கீழே இருக்கு.
அதை கொண்டு போய் இந்த அந்த ஆணில மாட்டிட்டு வாங்க.
கிளம்பு திருக்க கருவாடு, திருக்க கருவாடு தொண்டைக்கு நல்லது, தொண்டைக்கு நல்லது, தொண்டைக்கு.
மாமா அந்த அந்த ஆணில மாட்டிட்டு வாங்க.
என்ன தெரியுமா சொல்றேன்?
அவன் என்ன சொல்றியான்?
தொண்டைக்கு நல்லது. அப்படி
ஏய் ஏய் டேய் இங்க வாடா, இங்க வாடா முத.
ஏய்
என்ன சொன்ன?
என்ன சொன்ன?
என்னடா சொன்னாங்க?
ஒண்ணு என்ன சொன்ன?
என்னமோ நீ சொல்லிருக்க, அவர் என்னமோ சொல்றாரு.
ஏய் நோத்தா
ஏய் நோத்தா போட்டேன்னு வச்சுக்க. என்ன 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 என்ன?
போட்டு.
நீ தொட தொட அவன் இந்நேரம் பிட்டுப்பட மாதிரி நினைச்சிருப்பேன்.
ஏய் என்ன ஆம்பளை அடிக்கிற?
அவனை போய் தொடாத.
ஏய் ஆம்பளையா?
என்னது? யார் யார் யாரு யார் ஆம்பளை நீங்களே?
ஏ இந்த அவசாரி பையதான்.
ஏய் எத்தனை
சீரியஸா பேசுறீங்க?
ஹலோ ஹலோ அண்ணே, இதில் மட்டும் உசுர வை.
ஹலோ ஹலோ, இதை கொஞ்சம் குறைஞ்சு சொன்னா
சிரிப்பு நல்லா இருக்கு.
சிரிப்பும் நல்லா இருக்கு,
அழுகாய நல்லா இருக்கு.
நீ பாடும்போது டால்டாவை தட்டி விட்டது மாதிரி இருக்கு.
ஐயோ தொண்டைய.
நீ பாடும்போது கிதுமது பழத்தை போட்டு தக்க தக்க தக்க.
இதை எங்க இருந்து புடிச்சு கூட்டு வந்தீங்க?
சிரிப்பு நல்லா இருக்கு
சிரிப்பும் நல்லா இருக்கு.
உன் சித்தப்பனுக்கு.
நானே தன்னானே
இது ஓன் ஜோடி ஜெயப்பிரியா அன்னைக்கு ஆத்தா மாமாவுக்காக சொன்னா கேப்பையில.
என்னது?
ஏன் ஜோடி மஞ்ச குருவி,
இரு
ஐயோ என்ன வேணாலும் சொல்லுங்க.
இருத்தா ஆத்தா ஜெயா இருடா கண்டாளி மனே.
ஏன் ஜோடி மஞ்ச குருவி, தாளாட்டு குஞ்ச தழுவி.
தலைவா.
என்ன தெரியுமா சொல்றேன்?
அவன் போறேன் போடி பையன்.
அவன் அதை ஒரு 5 நிமிஷம் லைட் ஆஃப் பண்ண, கொஞ்சம் உள்ள வரேன் கோத்தா.
எரும மாடு ஏன் வாயில அடிச்சிட போது போ.
அந்த பாட்டுக்கு வாசிங்க, நீங்க ஆடுங்க, இங்க வாங்க. ஜாடி மஞ்ச குருவே, ஜாஞ்சாடு நெஞ்ச தழுவே, ஆட்டமாடடி பாட்டும் பாடடி ஆட்டமாடடி, பொண்ண பாரு கண்ண பாரு சுண்டி இழுக்கும் மயிர பாரு, ஜாடி மஞ்ச குருவே கமாடபடி ஜாஞ்சாடு.
ஏய் தண்ணி அடிச்சிருக்கியா? ஏய் இந்தாயா, யோ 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 இந்தாயா, ஆட சொன்னா என்னைய தண்ணி அடிச்சுட்டு அலப்பறை பண்ணிக்கிட்டு இருக்க.
ஆடு ஆடுங்க ப்ரோ.
இப்ப என்ன பண்ண?
இப்ப என்ன பண்ண நீ?
அந்த பாட்டுக்கு அப்படித்தான் ஆட முடியும்.
அப்படியே ஆடுவாங்க, உன்னை பிச்சு போடுவேன். அண்ணே வாசினே.
ஏன் ஜோடி நெஞ்ச குருவே, நான் ஜோடி நெஞ்ச தழுவே.
ஜெயப்பிரியா இன்னைக்கு உங்க ஜோடி ப்ரோ.
ஐயோ அதை சொல்லாதீங்களே, எனக்கு நெஞ்சு தெய்வமே உங்க காலில் விழுகிறேனே.
ஏன் ஜோடி செம்ம பிகர் உள்ள இருக்கு.
உனக்கு பிகர் இருக்கா? உனக்கு தனியா ஆள் கொண்டு வந்துட்டியா? ஏய், வெள்ளரிக்கா பிஞ்சு வெள்ளரிக்கா.
இந்த பாட்டு இந்த படத்துல எப்படியா பாடியிருக்காங்க? வெள்ள அதுல வெள்ள.
ஏய், நம்ம படிக்கிறதான பாட்டு, நம்ம ஆடுறதான ஆட்டம்.
மயிலாடும் பார்வையில் ஆடி இருக்கும், மதுரை மீனாட்சி புட்டலில மெடலு வாங்கி இருக்கும்.
வாங்கி இருக்கோ
நாங்க போகாத ஊரும் இல்ல, நாங்க இப்ப வாங்காத பேரும் இல்ல. நாங்க போகாத ஊரும் இல்ல, நாங்க இப்ப வாங்காத பேரும் இல்ல. அட மயிலாடும் பாறைகளை நாங்க ஆடி.
ஆடிருப்போ.